ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு உல்டாவாக ஒரு பூண்டு குழம்பு பற்றி ஷேர் பண்ண போகிறேன். எப்போவுமே ஒரே மாதிரி தானே பண்ணுறோம், கொஞ்சம் மாற்றி பண்ணலாமே. முதல்ல வந்து இதுக்கு நல்லெண்ணெய் ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. முதல்ல ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டு தனியாக ஒரு கடாயில் அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகை வந்து தாளிச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு நூறு கிராம் உரித்த சாம்பார் வெங்காயம் அதை போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. சீக்கிரமாக வதங்கிடும். அதுக்கப்புறம் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி மீடியம் சைஸ் பூண்டு அதை போட்டுக்கோங்க. இடிக்க வேண்டாம், சும்மா தோல் உரித்து போட்டாவே போதும். போட்டுட்டு எப்பவும் போல் கருவேப்பிலை தாளிச்சிட்டு இறக்கிடுங்க. அப்படியே நீங்கள் வச்சிங்கன்னா அதுலேயே வந்து அது soft. Hello friends, welcome to R D's Vlogs. எனக்கு இது வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, புதுசாக வந்து பண்ணியிருக்கவங்க, கமெண்ட் பண்ணவங்க எல்லோருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுங்கப்பா. இப்போ என்ன செய்யலான்னா, இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். அந்த எண்ணெயில் நூறு கிராம் அளவுக்கு புளியை கரைச்சி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நான் வந்து அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் காரமான மிளகாய்த்தூள் தனியாக கலந்தது போட்டேன். உங்களுக்கு எவ்வளவு காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் போட்டு கொதிக்க விட்டுட்டேன். அது நல்லா கொதித்து வரட்டும். கடைசியில் வெந்தயத்தை போட்டுருவோம். அது வந்து ஒரு கால் ஸ்பூன் வறுத்து இடித்ததை நான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா முதலையும் வெந்தயம் தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா கொதி வந்த உடனே நம்ம முதல்ல வதக்கி வச்சோம்ல கடுகு, வெங்காயம், பூண்டு, அதை கொண்டு வந்து இதில் போட்டு கலந்துருங்க. அது வந்து சாஃப்ட் ஆகிட்ருக்கும். இதில் போட்ட உடனே தாளிச்சா மாதிரி உங்களுக்கு பார்க்க நல்லாவும் இருக்கும், உங்களுக்கு டைம் சேவிங்காகவும் இருக்கும், வித்தியாசமாக ருசியாகவும் இருக்கும்.
இதை போல் பண்ணி பாருங்கள். வெங்காயம் பூண்டெல்லாம் நீங்கள் வந்து கடிச்சு சாப்பிட்ற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்காக இதை போல் பண்ணேன். இது உங்களுக்கு டைம் சேவிங்காகவும் இருக்கும். இது உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஆர்டி விலாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ப்ளீஸ் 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 நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் சப்ஸ்கிரிப்ஷன் வரும்பா. ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you. Enjoy cooking.